Vaaimoodipesu இந்த நிகழ்ச்சி எதிர்பட பேசு. எதிர்பட பேசு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் சமூகமான திரு சுமன் அவர்களை நம்ம இப்போ எதிர்பட பேசல எடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம்பா.
வணக்கம் சார்.
சார், இப்போ அண்ணாமலை விஜய் ஏன் சார் இந்த அளவுக்கு எதிர்த்து காட்டமான ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்புல? இல்ல, அண்ணாமலை ஏன் காட்டமா விஜய் விமர்சிச்சாரு அப்படின்னு சொன்னா அவர் வாலண்டரியே விமர்சிக்கல. பத்திரிகையாளர் சந்திப்புல புஷி ஆனந்தோட அறிக்கையை பத்தி கேக்குறாங்க. அப்ப அவரு வீட்டுல இருந்துட்டு அறிக்கை கொடுக்க வேணாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அரசியலையும் ஒர்க் ஃப்ரம் ஹோமா பண்ண வேணாம் அப்படின்ற வார்த்தைய அப்போ அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் இருக்கும்போது அவர் பேட்டி கொடுத்ததால அந்த பேட்டியில அவர் ரொம்ப காட்டமா பதில் சொல்ற மாதிரி இருக்கும். மற்றபடி அவரு சொன்ன வார்த்தைகள் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதாவது நடிகையோட இடுப்பு கிள்றது, ஆஹ் போதைப் பொருளை மாதிரி நடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறது, நடிச்சுட்டு நீங்க அரசியலுக்குள்ள வர்றது சரியா அப்படின்னு. இல்ல, அதே வேளை பிஜேபி புதிய பி டீமாக உருவெடுத்திருக்கிறோம் தளபதி விஜய் அவர்கள் வரும் நாட்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல கண்டிப்பா பிஜேபி கூட தான் கூட்டணி இருக்கும்னு நம்பப்படுது அரசியல் வட்டாரத்துல.
முன் வச்சிருக்கிறார்.
இந்த நேரத்துல அண்ணாமலை அவர்கள் பேசிய இந்த கருத்து ரொம்ப பேசுபொருளாமும் இருக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? விஜய், தளபதி விஜய் அவர்கள் எப்பயுமே நான் பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்ல, அவரும் திமுகவை எதிர்க்கிறாரு, பிஜேபியும் திமுகவை எதிர்க்குது, நாம் தமிழரும் திமுகவை எதிர்க்கிறாங்க. இவங்க மூணு பேரும் ஒரு சேர திமுகவை எதிர்க்கிறதால இவங்க எல்லாரும் ஒரு அணி அப்படின்னு கட்டமைக்கப்படுற ஒரு பிம்பம் உருவாக்கப்படுது சமூக ஊடகங்கள்லயும் மீடியாக்களையும். மற்றபடி அவங்க எப்பயும் பிஜேபி கூட சேருன்னு அவங்க சொல்லல. அவங்க கட்சியோட அதிகாரப்பூர்வ அறிக்கையிலிருந்து எந்த இடத்துலயும் நாங்க பிஜேபி கூட சேரும்னு சொல்லல. அவர் பிஜேபி விமர்சிக்கிறாரு. அவர் இதுவரையும் பிஜேபி விமர்சிதான் இருந்திருக்கிறாரு. ஆஹ் மேடையில கூட பாசிசம் பாயாசம் அந்த மாதிரியான வார்த்தைகளை வச்சிருக்கிறாரு. மற்றபடி அவர் பிஜேபிக்கும் இளைய தளபதி விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை. அவரு மென்மையான போக்கா இது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வராரு. அண்ணாமலை என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னும் கொஞ்சம் நீங்க ஃபுல்லா மக்களோட பிரச்சனைகளை போராட்டங்களும் ஆஹ் களத்துக்கு வந்து அரசியல் பணி செய்யணும் அப்படின்னு தான் அவர் வைக்கிறாரு. அந்த வார்த்தைகள் சில இடத்துல கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. மற்றபடி இது பத்தின எந்த ஒரு தவறும் இல்லை அண்ணாமலை பேசுறதை பத்தி. திரு சீமான் அவர்களின் பஞ்சம நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த மாதிரியான காரணங்களை முன்னிறுத்தி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறதுக்காக நடத்தப்படுகின்ற நடத்தப்பட்ட பேரணியை குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
சீமானின் தமிழ் தேசிய அரசியல் பாதையில் பஞ்சம நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கிய ஒரு கொள்கையா இருக்கப்படுது. அது எப்படின்னா, அவர் வளர்ந்த விதம், அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில தமிழகத்தின் மூத்த தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவால் வளர்க்கப்பட்ட ஒரு நபர். அவர் கட்சி தொடங்கி பதினஞ்சு ஆண்டு வருஷம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்கம் எடுத்திருக்கிறாரு, அரசியல் அங்கீகாரமும் பெற்றிருக்கிறாரு. இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்றுதான். இந்த வேளையில தமிழக அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து எல்லா கட்சியும் கூட்டி அவர் ஒரு பேரணியை நடத்தணும் முன்னெடுத்தாரு. அந்த பேரணிக்கு காவல்துறையும் ஆஹ் தமிழக அரசும் மறுப்பு தெரிவிச்சது. அவர் கோர்ட்டுக்கு போனாரு. அதை திரும்ப தடைய மீறி தடைய நீக்கினாங்க. கோர்ட்ல பேரணி நடத்தலாம் அப்படின்னு ஒப்புதல் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அப்புறம் அவங்க சிறிய கட்சிகளோட சேர்ந்து அந்த பேரணியை ரொம்ப பிரம்மாண்டமா அவ்வளவு கூட்டத்தோட வெற்றிகரமா நடத்தி முடிச்சாங்க. அப்படிதான் சமூக ஊடகத்திலும் மக்களோட பார்வையிலும் சொல்லப்படுது. சில மீடியாக்கள்ல அந்த பேரணி வந்துட்டு சரியா காட்டப்படலை. மீடியா மேல நம்பிக்கை அவருக்கு இருக்கிறதால தான் அந்த அழுத்தத்தை அவர் கொடுக்கிறாரு. நடந்தா நல்லது. இப்போ திரு திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு திடீர் பாஜக கூட்டணியை பத்தி ஆலோசிக்கிறதா பரவலா பேசப்படுது. அதே வேளையில அவர் திடீர்னு பிஜேபிக்கு ஆதரவு குரல் கொடுத்திருக்கிறாரு. சமீபத்துல பிஜேபி டாஸ்மார்க் ஊழலை பத்தி போராட்டத்தை அறிவிச்சப்போ அந்த போராட்டத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்குது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? திருமாவளவன் சார் வந்துட்டு ரொம்ப நுட்பமான அரசியல்வாதி, அது எல்லோருக்கும் தெரியும், பார்க்கிற நேயர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கும் தெரியும். ஆனா அவர் திடீர்னு பிஜேபிக்கு டாஸ்மாக் ஊழலுக்காக தன்னோட ஆதரவு வைக்கிறார் அப்படின்னா பேசு பொருளா மாறு. ஏன்னா அவர் இதுக்கு முன்ன வச்ச அறிக்கைகளும் இதுக்கு முன்ன பிஜேபி மேல குற்றச்சாட்டுகளும் இதுவரை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அந்த கட்டத்துல அவர் இனி ஒருபோதும், நீங்க சொன்ன மாதிரிதான், இனி ஒருபோதும் ஒரு நாளும் என் பதவியே முடிக்கு சமன் சொல்லியிருக்கிறாரு. பதவியே போனாலும் பிஜேபியோடு ஆதரவு நிலைப்பாடோ கூட்டணி நிலைப்பாடோ வரும் நாட்களில் என் அரசியல் வரலாற்றில் எடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தரமா ஸ்டபனா பேசினாரு. ஆனா அவர் திடீர்னு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, அந்த கேள்விக்கு அவங்க ஆன்சர் என்ன பண்றாரு அப்படின்னா, விழுப்புரத்துல கட்சி நிகழ்ச்சிக்காக போறாரு. அங்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசுற விஷயங்கள் தான் பேசு பொருளா மாறிடுச்சு. யதார்த்தமா தான் சொன்னார் அவர், அம்பேத்கரிசமும் கம்யூனிசமும் கடைபிடிக்கிற என் கட்சி தொண்டர்கள் என்னோடு பயணிப்பார்கள், நடிகன் பின்னால் செல்ல மாட்டார்கள்னு சொன்னாரு. இதோட அடுத்த விஷயம் தான், அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்கிறாரு. அப்போ பிஜேபி டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து போராட்டம் செய்து, கடையடைப்பு போராட்டம் செய்து அவங்களோட ஆதரவான்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார். ஆனா அவர் மௌனம் காத்திருக்கலாம். எவ்வளவு மக்கள் பிரச்சனைக்கு அவர் கூட்டணியில் இருக்கிற திமுக ஆட்சிக்காக கூட இருந்துகிட்டு மௌனம் காத்திருக்கிறாரு தலைவர் திருமா அவர்கள். ஆனால் இந்த வார்த்தைக்கும் இந்த கேள்விக்கும் அவர் மௌனம் காத்திருந்தால் சிறந்தது. ஏனோ தெரியல, அவர் நான் பிஜேபிக்கு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கூட்டணி சமிக்கையாக பார்க்கப்படுகிறது சில அரசியல் வட்டாரத்துல. அதனால இந்த கேள்வி உங்களை முன்வைக்கப்படுது. அது சைமல்டேனியஸ்லி விஜயையும் அவர் எதிர்த்திருக்கிறாரு, தளபதி விஜய் அவர்களையும் அவர் எதிர்த்திருக்கிறார். கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தப்பவும் சரி, ஒரு வருஷம் ஆன பிறகு இது வரைக்கும் தலைவர் திருமா அவர்கள் விஜயை விமர்சிக்கவே இல்லை. ஆனா அதே விழுப்புரம் கட்சி நிகழ்ச்சியில விஜய் அவர்களை விமர்சித்திருக்கிறார். எந்த நடிகன் பின்னாலும் என்னை நம்பி இருக்கிற என் கட்சி தொண்டன் எந்த நடிகன் பின்னாலும் செல்ல மாட்டான், அப்படி செல்கிறவன் என் கட்சிக்கு தேவைப்பட மாட்டான் அப்படின்னு ரொம்ப காட்டமான வார்த்தைகளால அவர் கட்சி நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. இதுவும் பேசு பொருளதான் மாறி இருக்குது. பட் திரு திருமா அண்ணனோட சமீபகால அரசியல் போக்கு வந்துட்டு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றது இல்லை. ஆனா மத்த கட்சியோட ஆதரவு நிலைப்பாடுகள்ல இந்த போக்கு கடைபிடிக்கப்படுதா பார்க்கப்படுது. நேயர்களே, இந்த பேட்டியை பார்த்திருப்பீங்க நம்புறேன். இந்த பேட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த பேட்டி பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோட கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ பிடிக்கலனாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுமன். இது Vaaimoodipesu, எதிர்பட பேசு. வணக்கம்.